இந்த அதிமுகவுடைய அந்த I T wing வந்து ஒரு ஒரு கூட்டம் நடத்தினாங்க. அதில் வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து ஒரு பத்து சதவீத வாக்காளர்கள் வந்து நம்மளுடைய அதிமுகவில் இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி பேசி,
பத்து சதவீதம் இல்லை, இருபது சதவீதம் இழந்திருக்காங்க. ஜெயலலிதா இறக்கும்போது அவங்க நாற்பது சதவீதத்தில் அந்த கட்சியை விட்டுட்டு போனாங்க. அந்த கட்சி இன்னைக்கு இருபது சதவீதத்தில் இருக்கு, இருபத்தோரு இருபது புள்ளி நாலு சதவீதத்தில் இருக்குது. இருபது சதவீத ஓட்டு இழந்திருக்கு. பெரும்பகுதி திராவிட இயக்கம்னு திமுக கூட்டணிக்கு போயிருக்கு. நாம் தமிழர் seeman ஒன்னு புள்ளி ஒன்னு எடுத்தவர். வீரப்பன் கொள்ளக்காரனா கருணாநிதிக்கும் ஜெயலலிதாவுக்கும் என்ன பேருன்னு கேட்டு எம்ஜிஆர் ஊழல் ஆட்சி கொடுத்தாரு, எம்ஜிஆர் சாராய வழக்கில் கல்வி தந்தை ஆக்கினாருன்னு எம்ஜிஆரையும் ஜெயலலிதாவையும் அடிச்சு திராவிட இயக்கத்துக்கு எதிராக எட்டு புள்ளி ரெண்டுக்கு வந்திருக்காருன்னா எடப்பாடி சமூக நீதி சூறையாடுறாரு. எடப்பாடிக்கு ஈர்ப்பு சக்தி இல்லை. எடப்பாடி கட்சி வன்னியர் கட்சி, கொங்கு வேளாளர் கட்சி, பன்னீருக்கும் தினகரனுக்குமாக முக்குலத்தோட சரண்டராகுடைய கட்சின்னு seeman ஏழு புள்ளி ஒன்று சதவீத வாக்கு ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு அதிமுக வாக்குல இருந்து தட்டி தூக்கியிருக்காரு. அதுவும் ஜெயலலிதாவை கொள்ளக்காரின்னு சொல்லி, எம்ஜிஆர் ஊழல்வாதின்னு சொல்லி, இன்னும் சொல்ல போனா எம்ஜிஆர் அந்த கடற்கரை அந்த இதுலயும் கடுமையா விமர்சிச்சு மொத்த டைனமிக்ஸையும் தூக்கி போட்டு அவரு எடப்பாடிக்கு ஈர்ப்பு சக்தி இல்லாதனால அது சமூக நீதியை சூறையாடக்கூடிய ஒரு கட்சிங்கிறதுனால seeman அதுல ஏழு ஏழு புள்ளி ஒரு ஒன்று சதவீதம் எடுத்திருக்காரு, ஏழு சதவீதம் எடுத்திருக்காரு. இந்துத்துவா அண்ணாமலை, பன்னீர்செல்வம், தினகரன் இவங்கெல்லாம் ஒரு ஏழு சதவீத வாக்கு எடுத்திருக்காங்க. திராவிட இயக்கம்னு திமுக கூட்டணி ஒரு ஆறு சதவீத வாக்கு எடுத்திருக்குது. இந்த மூணு பேருக்கும் ஆறு ஏழு ஏழு மூணா இந்த வாக்கு சதவீதம் குறைஞ்சு போயிருக்குது. அதிமுக பலகீனத்துல திமுக, இந்துத்துவா, பன்னீர்செல்வம் பிளஸ் தினகரன் பிளஸ் seeman தமிழ் தேசியம் மூணு பேரும் பலம் பெற்றிருக்காங்க. நாளைக்கு விஜய் வந்தா அவரும் எம்ஜிஆர் ஜெயலலிதா தலைமையில இருந்த கட்சியில அவரும் கொஞ்சம் வாக்கை எடுக்கலாம், அது வாய்ப்பு இருக்கு. நான் விஜய் பற்றி எய்த்து எய்த்து பேசுறேன்னு சொல்லக்கூடிய ஆட்களுக்கு கேட்டுக்கிடுங்கப்பா, விஜய் வந்தா இருநூற்றி பத்தி நாலு போட்டா அதிமுக ஓட்டுல திமுக ஸ்டாலின் ஒரு பங்கெடுத்த மாதிரி, இந்துத்துவா ஒரு பங்கெடுத்த மாதிரி, தமிழ் தேசிய seeman ஒரு பங்கெடுத்த மாதிரி விஜயும் இருக்கிறதுல கொஞ்சம் எடுக்கலாம். ஆனா எருமேல் கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா இந்த இருபதும் எடப்பாடியை ஏத்துக்கிட்டு விழுந்த ஓட்டு, எடப்பாடி பிரச்சாரம் பண்ணி விழுந்த ஓட்டு, எடப்பாடிக்கான ஓட்டு. அது வந்து அந்த நாற்பதுல இருந்து இருபது தடாலடியா ஒரு பிப்டி பர்சன்ட் போன மாதிரி இந்த இருபதுல இருந்து ஒரு பிப்டி பர்சன்ட் போயிடாது. இந்த இருபதுல இருந்து போறது ரொம்ப குறை குறைச்ச இதான் போகும். இது வந்து ஏன்னா எடப்பாடி ஏத்துக்கிட்டது, எடப்பாடியை தலைவரா ஏத்துக்கிட்டது. ஏன்னா இதுல இருந்து போனா ஒரு ரெண்டு மூணு தான் குறையும், அதுக்கு மேல ரொம்ப ஒன்றும் பெருசா குறையாது.
இல்லை யங்ஸ்டர்ஸ் அப்படின்னு வரும்போது பார்த்தீங்கன்னா அவங்க புதிய பாதையை தான் தேடுறாங்க. அவர் சொல்கிறது வந்து இருந்த நம்ம கட்சிக்குன்னு ஓட்டு போட்டிருந்த அந்த மக்கள் வயதானவர்கள் அப்படின்னு மென்ஷன் பண்ணுறாங்க. அது வந்து ரெஃப்ரெஷ் ஆகிட்டே தானே இருக்கு சார் ஒரு ஒரு கட்சிக்கும்.
அது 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 அவர் கருத்து.
புதிய கட்சியில் வந்து
பிப்டி பர்சன்ட் போயிட்டேன். ஜெயலலிதா இருக்கும்போது ஒன்னு புள்ளி ஒண்ணுல இருந்த seeman எட்டு புள்ளி ரெண்டுக்கு வந்துட்டாரு. அதுக்கு என்ன சொல்றீங்க நீங்க?
நூறு ஆண்டுகள் இந்த கட்சியை வந்து யாராலும் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொன்னாங்க. இப்போ நீங்கள் சொல்கிறது பார்த்தோன்னா எடப்பாடி வந்ததுனால தான் இந்த கட்சியை மொத்தம்.
எடப்பாடி வந்ததுனால நான் சொல்ல வரல, அந்த கட்சியின் தன்மை அது. அந்த தன்மைக்கு பிறகு எடப்பாடிக்கு வந்து ஜெயலலிதா மாதிரி ஈர்ப்பு சக்தி இல்லை. அந்த இடத்துக்குள்ள ஜெயலலிதாவுக்கு ஒரு வாரிசு இருந்து தீபா ஜெயக்குமார் அந்த கட்சியை பிடிச்சி எல்லாரும் ஏத்துக்கிட்டாங்கன்னா ஜெயலலிதாவுக்கு பிறகு தீபா ஜெ ஜெயக்குமார் எல்லாரும் ஏத்து ஏத்துக்கிடுவாங்க. அது அந்த சூழ்நிலை இல்லை. எம்ஜிஆருக்கு பிறகு ஜெயலலிதா போராடி வந்தாங்க, ஜானகி விட்டுட்டு போனதுனால அது வந்தாங்க. இது பன்னீர்செல்வம் களத்துக்குள்ள நிற்கிறாரு, அவர் ஒன்றும் விட்டுட்டு போக மாட்டாரு. அப்போ பன்னீர்செல்வத்தை ஏத்துக்கிறதுக்கு எடப்பாடியும் தயார் இல்லை. ஸோ இந்த சூழ்நிலையில பன்னீர்செல்வம் போனதுனால பதிமூணு சதவீத ஓட்டு காலி ஆயிட்டு. பன்னீர்செல்வம் ஒரு சதவீதம் தான் எடுத்திருக்காரு. அவர் போனதுனால பதிமூணு சதவீத ஓட்டு காலி ஆயிட்டு. நான் டேட்டா வச்சுட்டு பேசக்கூடியவன் தான். அங்க இணைப்புங்கிறது இதெல்லாம் ஐயா சி வி சண்முகத்தை நான் மதிக்கிறேன். அவர் ஒரு பெரிய தலைவர், நல்ல பேக்கிங் உள்ளவர், நல்ல ஒரு ஆர்கனைசர், அவரை நான் மதிக்கிறேன். அதெல்லாம் வேற விஷயம். பட் நான் அதிமுக ஒற்றுமை பற்றி பேசினதை ஐயா சொல்றாரு. ஐயா சி வி சண்முகம் அவர்களே, அன்போடு பாசத்தோடு கேட்டுக்கிறேன். சில டைம் கொஞ்சம் கோவப்பட்டாலும் கூட உங்க மெரிட்டை நான் குறைச்சி மதிக்கிட மாட்டேன். நீங்க வந்து மத்திய அரசையும் மாநில அரசையும், மத்திய அரசு துணையின்றி மாநில அரசையும், மாநில அரசு வந்து எடுக்கக்கூடிய ஒரு சுத்தமான ஒரு ஹீரோய்க்காக தான் அவங்க அரசியலை பண்றீங்க. நான் என்னைக்கும் அதிமுக ஒற்றுமையை பற்றி அதை பற்றி பேசல. பட் உண்மை முப்பத்தி மூணு சதவீதம் ஓட்டு நீங்க எடுத்ததுல பன்னீர்செல்வம் ஒரு சதவீதம் எடுத்தாலும் பன்னீர்செல்வம் போனதுனால அதோட தன்மை மாறி பன்னிரெண்டு சதவீத ஓட்டை நீங்க இழந்துட்டீங்க. ஆனா நீங்க என்ன சொல்றீங்க, பார்லிமெண்ட் வேற அசம்பிளி வேறன்னு சொல்றீங்க. அப்கோர்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தெரிஞ்சு போகும். இந்த இருபதை கூட நீங்க மெயின்டைன் பண்ணது கஷ்டங்கிறதான் என்னோட பார்வை.
இல்லை, இந்த நாடாளுமன்ற தேர்தலில் வந்து கூட்டணி அமைக்கிறதுல வந்து சொதப்பல், அதனால தான் வந்து அவங்க எடுக்கல அப்படின்றாங்க. இருபத்தாறுக்கு உண்டான ஸ்ட்ராங் பேஸை வந்து போட்டா போடுவாங்க இல்லையா எடப்பாடி?
கண்டிப்பா நான் எடப்பாடியை குறைச்சு மதிப்பிடல. அவர் இணைப்புக்கு சம்மதிக்க மாட்டார். நான் என்னவோ இவரு ஐயா சி வி சண்முகம் அவர்களே, நண்பரே, புரிஞ்சு பேசுங்க. நான் என்னைக்கு அதிமுக இணைப்பை பற்றி நான் பேசினேன்? நான் வீரப்பன் கொள்ளக்காரன்னா கருணாநிதிக்கும் ஜெயலலிதாவுக்கும் என்ன பேருன்னு seeman கேட்டதை எல்லா இடத்துலையும் பேசிட்டு இருக்கிறேன். எம்ஜிஆர் ஊழல் ஆட்சி, கமலஹாசன் எம்ஜிஆர் ஆட்சின்னு சொல்லும் போது seeman எம்ஜிஆர் ஊழல் ஊழல்வாதிகளை கல்வி தந்தையாக்குனாங்கன்னு சொல்லிட்டு இருக்கிறேன். அதிமுக சேர்றதை பற்றி ஐயா நான் பேசிட்டு இருக்கிறேன். நான் பேசினதா சொல்றீங்களா ஐயா? என் மேல உங்களுக்கு கோபம் இருக்கலாம், நான் பேசக்கூடிய ஃபேக்ட் உங்களால தாங்கலாம், தாங்க முடியாம இருக்கலாம், உண்மை சுடும், ஃபேக்டை உங்களுக்கு ஜீரணிக்க முடியல. பட் நான் அந்த மாதிரி எல்லாம் நான் பேசவே இல்லையா. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு வாங்க. நான் என்ன சொல்றேன், ஒற்றை தலைமையா போனதுல அது ஒன் இயர் வெள்ளாள கவுண்டர் கட்சியானதுல பிற ஜாதிகள் seeman அப்பர் காஸ்ட், அதுல பிராமின், லிங்குஸ்டிக் மைனாரிட்டி, லிங்காயத்து, ஒக்காலிகா, இருபத்தி நாலு மணி செட்டியாரு, தேவாங்கர் செட்டியாரு, இந்து நாடாரு, கொங்கு வேளாளர் போன்றவங்க எல்லாம் என்டிஏக்கு போயிட்டாங்க. முக்குலத்தோர் தினகரன் பன்னீர்செல்வத்தை வச்சு என்டிஏக்கு போயிட்டாங்க. வண்ணார், நாவிதர், குயவர், போயர், ஒட்டர், வேட்டுவ கவுண்டர், ஊராளி கவுண்டர், தொட்டிய நாயக்கர், மருத்துவர், மங்களா, முக்குவர், பருவர் போன்ற எம்பிசியில பாதிக்கப்பட்ட ஜாதிகள்லாம் seeman பின்னாடி போயிட்டாங்க. இப்பவும் நீங்க எம்ஜிஆர் வந்து ஜெயலலிதா அம்மையார் வந்து அருந்ததி இடஒதுக்கீடு தப்பு, கலைஞர் பண்றது தப்பு, அதிகாரம் கிடையாதுன்னு சொன்ன சொன்னாப்புல. நீங்க கோயம்புத்தூர்ல கொங்கு வேளாளர் பிளஸ் அருந்ததியர் அரசியலுக்காக அது சரின்ட்டீங்க. seeman பறையர்களையும் தேவேந்திர குல வேளாளர்களையும் உங்கள்ட்ட இருந்து சுத்தமா தட்டி தூக்கிட்டு போயிருவாரு. ஏற்கனவே பவானியில் உள்ள பல பூத்துகள்ல திமுக அண்ணா திமுக விட paraiyar எண்பத்தைந்து சதவீதம் உள்ள பூத்துல seeman அதிகம் எடுக்கிறாரு. இது seeman எம்ஜிஆர் சொல்லி எடுக்கல, ஜெயலலிதா சொல்லி எடுக்கல, உங்களோட சமூக நீதி சூறையாடலுக்கு எதிராக எடுக்கிறாப்புல. அப்ப நான் நீங்க எல்லாம் சேர்ந்துட்டா ரெட்டையில இது வந்தா ஜெயித்துருன்னு சொல்லக்கூடியவங்க இல்லைனா, நீங்க சமூக நீதியை சூறையாடுறீங்கன்னு சொல்லக்கூடியவங்க சொல்றவனா. கே சி பழனிசாமி சொல்றது வேற, துரைக்கருணா சொல்றது வேற, என் தம்பி லட்சுமணன் சொல்றது வேற, சியாமண்ணன் சொல்றது வேற, புகழேந்தி சொல்றது வேற, நான் சொல்றது வேறங்க. நீங்க என்ன ஏன் அந்த இதுக்குள்ள போட்டு இழுக்கிறீங்க? மீண்டும் சொல்றேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவங்க கூட கூட்டணிக்கு யாரும் சரியா வர மாட்டாங்க. அவங்க கூட கூட்டணி வர்றதுக்கு வாய்ப்புள்ள ஒரே ஆளுன்னா டாக்டர் ஐயா மட்டும்தான், வேற யாருக்கும் பிரயோஜனப்படாது.
டாக்டர் ஐயா தான் கூட்டணிக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்றீங்க.
அவரு டாக்டர் ஐயா முடிவு. அவர் வந்தாதான் ஐயா எடப்பாடி பழனிசாமிக்கு சீட் அவருக்கு கன்வெர்ட் பண்ணி கொடுக்க முடியும்.
இப்போ நீங்கள் சொல்றது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இதே நிலைமை நீடிச்சுன்னா எடப்பாடி பழனிசாமினால வந்து கட்சியில் வந்து எதிர்கட்சி அந்த சொல்லிட்டு வர முடியாது, அந்த இடத்த seeman ஃபில் பண்ணுவார்ன்ற மாதிரி சொல்றீங்க.
அது எந்த அளவுக்கு அதுல சீட் கன்வெர்டபிலிட்டி சீமானுக்கு வருங்கிறத நான் கேள்விக்குறியா தான் வைக்கிறேன். seeman என் சகோதரருங்கிறதுக்காக நான் சீட் கன்வெர்டபிலிட்டி seeman ஏறி வந்துருவாருன்னு நான் சொல்ல வரல. seeman வாக்கு வங்கி உயரும், அதுல எனக்கு எந்த மாற்றமும் இல்லை. அது பறைய தேவேந்திர குல வேளாளர்கள் இந்த அருந்ததியர் உள் ஒதுக்கீட்டுல எடப்பாடியோட நிலைப்பாடு ஜெயலலிதா நிலைப்பாட்டுல இருந்து மாறி போனதுல அவங்க ஏத்துக்க மாட்டாங்க. அது மட்டும் இல்ல, வன்னியர் கட்சியாட்டும் கொங்கு வேளாளர் கட்சியா போனதுல அந்த வண்ணார் நாவிதர் குயவர் போன்ற சமூகங்களும் சீமானை நோக்கி போவாங்க. எடப்பாடி அங்கீகரிக்கப்பட்ட எதிர்கட்சி தலைவராக வரமாட்டார். இருபத்தாறுல அங்கீகரிக்கப்பட்ட எதிர்கட்சி தலைவராக வரமாட்டார்.
மூன்றாம் இடம் தான்
அதே வேளையில அவரு ரெண்டாவது இடத்துல இன்னைக்கு இருக்காருங்கிறத நான் மறுத்து பேசல.
ஒதுக்கீடு.
இன்னைக்கு இருபது சதவீத இதுல அவர் தான் இருக்காரு. நான் வாய்க்கு வந்ததை பேசினா நிக்காதுங்க. அது என்டிஏ தான் பதினெட்டுல இருக்குது, இவரு எடப்பாடி இருபதுல இருக்கிறார்.
ரெண்டு சதவீத வாக்கு வித்தியாசம் தான் நிற்கிறார் இப்போதைக்கு.
அது என்டிஏ,
அது கூட்டணி சார். இவங்க என்டிஏன்றது ஒரு கூட்டணி வச்சுங்க, தேசிய ஜனநாயக கூட்டணியில இருக்காங்க. பட் இவரும் ஒரு கூட்டணி அமைச்சார் இல்லையா,
அந்த கூட்டணியோட சேர்ந்து இருபத்தி மூணுல இருக்காரு. அஞ்சு சதவீத டிஃபரன்ஸ்.
அஞ்சு சதவீத டிஃபரன்ஸ்.
பாத்தீங்களா சி வி சண்முகம் சார், நான் நாணயமா நேர்மையா தான் பேசுவேன். அதிமுக இணையதை பற்றிலாம் எனக்கு கவலையே கிடையாது. சிபிஎஸ் நன்னா போய் பாதரேஷன் சமூக நீதியை சூறையாடக்கூடிய இவங்களை பெரிச்சாலிய வாழ பிடிச்சு அடிக்கிற மாதிரி அடிச்சு தூக்கி வண்ணார் நாவிதர் குயவர் செங்குந்தர் பறையர் தேவேந்திர குலர் இவங்களுக்கு சமநீதியை காட்டுறதுக்கு நிற்கிறேன். எம்ஜிஆர் ஜெயலலிதா போல காப்பாத்துறதுக்காக நான் நிற்கிறேன். அது கே சி பழனிசாமி கிட்ட போய் கேளுங்க, அது துரை கருணாட்ட போய் கேளுங்க, அது புகழேந்திய சகோதரர்கிட்ட போய் கேளுங்க. என்கிட்ட அதை கேட்காதீங்க, என்ன அதை பத்தி பேசாதீங்க, தப்பு தப்பா பேசாதீங்க, கரெக்ட் பண்ணி பேசுங்க. Correct yourself, make record straight mister C V Shanmugam ji.
இப்போ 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 சாதி கட்சியா அதிமுக உருவாயிருக்கு அப்படின்னு சொல்றீங்களா?
வணக்கம்.
பர்டிகுலர் சம்
ஜாதி ஆதிக்க கட்சி ஆயிற்று, வன்னியர் ஆதிக்க கட்சியாட்டும் கொங்கு வேளாளர் ஆதிக்க கட்சியாட்டும் தினகரன் பன்னீர்செல்வத்துக்கு பயந்து முக்குலத்தோட்ட சரண்டராகுடி கட்சியாட்டும் ஆயிட்டு. இதான பிற ஜாதிகள் வந்து அதிருப்தியில போறாங்க. அந்த அதிருப்தியை நான் களத்துல இருந்து இன்ஸ்டிகேட் பண்றேன். களத்துல இருந்து தந்தை பெரியார் மாதிரி அந்த சமூக சமூக நீதிக்காக நான் உழைக்கிறேன். முத்தரையர்கள் சமூக நீதிக்காக களத்துக்குள்ள இறங்கி நான் செயல்பட போறேன். எனக்கு அசைன்மெண்ட் அதுல வருது. அந்த அசைன்மெண்ட்டை எடுத்து நான் முத்தரையர்களை வந்து ஹோலி சத்திரியர்கள், ஸ்ரீ ரங்கநாதரை காத்து நிற்பவர்கள், சோமநாதபுரம் ஆலயத்துல சிவனை காத்து நிற்கிறது கோலி சத்திரிய மன்னர்களும் போலி சத்திரிய போர் வீரர்களும் மோடி வந்து கோலி சத்திரியர்களை பெருமைப்படுத்தி கஸ்டடியன் ஆஃப் ஹிந்து ரிலிஜியன்ஸ்னு கோலி சத்திரியர்களை மோடி சொல்வாரு. அதே மாதிரி ஸ்ரீ ரங்கநாதரை காத்து நிற்பது முத்தரையர்களும் முத்தரையர் சமூக போர் வீரர்களும் சூரியகுல சத்திரியர்களான முத்தரையர்கள் என்கிறத வெளிப்படுத்தி பாஜக அவங்களுக்கு நல்ல ரெப்ரசன்டேஷனை வாங்கி இது பண்ணி நான் அவங்களுக்குள்ள சமூக நீதியை நிலைநாட்டதுக்கு என் களத்துல என் பணியை செய்யறதுக்கு இருக்கிறேன். seeman செய்தாலும் நான் சீமானை பாராட்டிட்டு போவேன். சோ என்னோட பணிங்கிறது சமூக நீதி சார்ந்தது. ரெட்டலையை காப்பாற்றணும், எம்ஜிஆர் புகழை காப்பாற்றணும், ஜெயலலிதா புகழை பார்த்தோம். Ravindran Duraisamiக்கு நன்னா Ravindran Duraisamy father mister C V Shanmugam, நீங்க என்ன ஏதோ அதிமுக இணைக்கணும் அது பண்ணதுக்கு நான் பேசின மாதிரி விளக்கு பிடிச்சியா நீ பாத்தியான்லாம் என்ன பேசுறீங்க? என்ன மீனிங்ல பேசுறீங்க சி வி சண்முகம் சார்? நீங்க பெரிய ஆளு, நீங்க செல்வாக்கான தலைவர், அது நான் மறுக்கல. ஆனா வார்த்தை அளந்து பேசணும் சி வி சண்முகம் சார், தப்பு பண்ணக்கூடாது. என்னோட நோக்கம் என்னங்கிறதுக்கு நீங்க என்னை பற்றி திட்டி பேசுனது ஒரு பப்ளிசிட்டி ஆட்டம் கிடைச்சது. அதற்கு ஐயா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நிச்சயமா சார், தொடர்ந்து உங்களுடைய அரசியல் பதிவுகள் வந்து எல்லா சேனல் சேனல்லையும் வரணும்னு வாழ்த்து தெரிவிச்சிருக்கேன். மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன்.
நன்றி.